காய்கறிகள். காய்கறிகள் காய்கறிகள். தக்காளி. த இ கா லி தக்காளி. மிளகாய். மி ள கா இ மிளகாய். பூசணிக்காய். பூ ச ணி இ கா இ பூசணிக்காய். கத்திரிக்காய். க இத் தி ரி இ கா இ கத்திரிக்காய். இஞ்சி. இ இஞ்சி இஞ்சி. கேரட். கே ர it carrot. உருளைக்கிழங்கு. உ ரு ளை கி ழ இங்கு உருளைக்கிழங்கு. முட்டைக்கோஸ். மு இட்டை கோ இஸ் முட்டைக்கோஸ். சோளம். சோ ள இம் சோளம்.
Right.
Beetroot. B it ரு it beetroot. காளான். கா லா இன் காளான். தேங்காய். தே இங் கா இ தேங்காய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.